நேற்றைய தினம் ஒரு முக்கியமான பயங்கரமான தாக்குதல் டெல் அவிவில் நடைபெற்றிருக்கிறது. அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. இது ஏவுகணை அட்டாக் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மிசைல் அட்டாக் பண்ணல. இந்த தாக்குதல் அங்கிருந்த ஒரு ட்ரக் வண்டிக்குள் வைக்கப்பட்ட ஒரு குண்டு வெடித்திருக்கிறது என்றுதான் சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் இஸ்ரேல் ராணுவம் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த குண்டு வெடிப்பு தீவிரவாத தாக்குதல் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவங்க எப்பயுமே அந்த அதான் சொல்லுவாங்க, தீவிரவாத தாக்குதல், நாங்கள் இதை எப்படி நடந்தது என்பதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த தாக்குதல் நாங்கள் தான் நடத்தினோம் என்று சொல்லி கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் பிரிகேடும் இன்றைக்கு உரிமை கோரி இருக்கிறார்கள். இதுல என்ன ஸ்பெஷல் என்று சொல்லி நம்ம பார்த்தோம் என்று சொன்னா, டெல் அவிவ் என்பது இஸ்ரேலுடைய தலைநகர். ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானுக்குள்ள போய் ஈரான் தலைநகர்ல இஸ்மாயில் ஹனியா மேல அட்டாக் பண்ணிட்டு என்ன சொன்னாங்கன்னா, அது ஆளில்லா விமான தாக்குதல் தான் அவங்க நடத்தி இருக்கிறாங்க, ஷார்ட் ரேஞ்ச் அட்டாக்னு சொல்றாங்க. இதைத்தான் நடத்தி இருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு ஆதரவான பத்திரிகைகள் எல்லாம் மொசாதை புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள். எப்படி அது ஈரானுடைய தலைநகரத்துக்குள்ள போய் ஷார்ட் ரேஞ்ச் அட்டாக் ஒன்று பண்ணி இருக்கிறாங்க, சாதாரணமான தாக்குதலா, இது எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாங்களா இல்லையா? இந்த இடத்துல நின்னுக்கிட்டு இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய டெல் அவிவ் அட்டாக்கை தற்போது ஊடகங்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றன. ஏன்னு சொன்னா, டெல் அவிவ்ங்கிறது இஸ்ரேலுடைய தலைநகர், எவ்வளவு அதிபயங்கரமான பாதுகாப்பு பகுதியாக அது இருக்க வேண்டும். அதுவும் இப்ப எப்படி இருக்கும், யுத்தம் நடந்துகிட்டு இருக்கிறது, எனி டைம் மிசைல் அட்டாக் நடக்கிறது. கடந்த வாரமே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட மீண்டும் ஹமாஸ் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்கும்போது எவ்வளவு உன்னிப்பாக வருகிறவர் யார், போகிறவர் யார், என்ன எப்படி வர்றாரு, எதுக்காக வர்றாருங்கிறதையெல்லாம் எப்படி எல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கவனத்தை எல்லாம் சிதறடித்து டெல் அவிவுக்குள்ள போய் ஒரு ட்ரக் ஒன்ல அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, குண்டு வைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், வெடிக்க செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் தான் செய்தோம் என்றும் மிக தெளிவாக இன்றைக்கு ஹமாஸும் கஸ்ஸாம் பிரிகேடும் சொல்லி இருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிர்ச்சி வைத்தியமாக இருக்கிறது. உடனடியாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவங்க இந்த குண்டை உள்ள போய் ஏதாவது ஒரு ஆலயத்தில் வழிபாட்டுக்கு வருகிறவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அவர்கள் பிரிப்பேர் செய்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். பொதுவாக ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க, எந்த கட்டத்திலையுமே அப்பாவிகள் மீதோ பொதுமக்கள் மீதோ இந்த மாதிரியான மதத்தலங்கள் மீதோ கஸ்ஸாம் பிரிகேடோ அல் குதுஸ் பிரிகேடோ தாக்குதல் நடத்தியது இல்லை. இப்ப என்னன்னா, அந்த விழுந்துட்டோம், மீசையில மண்ணுக்கு பதிலாக சேரே ஒட்டிக்கிடுச்சு, இதை எப்படா நம்ம தொடச்சி விடுறது, எப்படா கழுவி விடுறது, அதுக்காக என்னன்னா இது எப்படி திட்டமிட்டிருப்பார்கள் என்றால் அப்படிங்கிறாங்க. எப்படியோ திட்டமிட்டான், நீ சொன்ன மாதிரி எந்த அட்டாக்கும் நடக்கல, ஆனால் டெல் அவிவுக்குள்ள புகுந்து குண்டை வெடிக்க செய்திருக்கிறாங்க என்கிறது தான் தற்போது ஹாட் டாபிக்காக மாறி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடினுடைய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, எங்களுடைய தொடர்ந்தேர்ச்சியான இது போன்ற ஆபரேஷன்களை மேலும் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள், புதிய திட்டத்தில் களமிறங்கி இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் டெல் அவிவுக்குள்ளே இப்படி பல தாக்குதல்களை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அச்சம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நிலைமை இப்படி இருக்கும் போதுதான் இன்றைக்கு தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக கல்லூரிக்கு அருகாமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்த 10 பேர் கொண்ட படைப்பிரிவை தாக்கி அளித்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒரே நேரத்தில் 10 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைய தினம் இன்னும் வேறு ஒரு இடத்தில் நடத்தப்பட்ட அல் ஹாவோஸ் என்கிற பகுதிக்கு மேற்கே ஹமாது டவுனுக்கு மேற்கு பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பூமியிலே புதைக்கப்பட்ட குண்டுகளை வெடிக்க செய்து அழிவுகளை உண்டாக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு 3 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களுடைய ஆட்களை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய நிமிர் என்கிற கேரியர், அவர்களுடைய ஆட்களை ராணுவத்தை ஏற்றிக்கிட்டு வரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் அது. அந்த வெஹிக்கிள் இன்றைக்கு 2 வெஹிக்கிள்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று D9 என்கிற இஸ்ரேலிய புல்டோசர்கள், இந்த வீடுகளை எல்லாம் அடிச்சு நாசமாக்கக்கூடிய புல்டோசர்கள், 3 புல்டோசர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் ஒரு முக்கியமான புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்ட அதிர்ச்சியை விட இந்த புகைப்படத்தை இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. நீங்க பாப்பீங்க, பின்னாடி இருக்கக்கூடியவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இது என்னன்னு சொன்னா அவருடைய வீடு, அவர் தங்கக்கூடிய வீட்டினுடைய ஆளில்லா விமானத்தின் மூலமாக ட்ரோன்ல எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் இது. இந்த புகைப்படம் இன்றைக்கு வெளியாகி மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய ட்ரோன் இதை படம் பிடித்திருக்கிறது. படம் பிடிக்கும் போது உடனடியாக இஸ்ரேலுடைய அலாரம் சிஸ்டத்தினூடாக உள்ளே பிரதமருடைய அலுவலகத்துக்கு மேலாக, பிரதமருடைய வீட்டுக்கு மேலாக இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்று சொல்லி அவர்களுடைய ஜெட் விமானங்களும் ஆளில்லா விமானங்களும் ட்ரோனை தாக்குறதுக்காக, அழிக்கிறதுக்காக முனைந்து வேகமாக செயல்பட்டும் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ஜெட்களாலோ F-35 விமானங்களாலோ அல்லது அவர்களுடைய ஆளில்லா விமானங்களாலோ ஹிஸ்புல்லாக்களுடைய விமானத்தை, ஹிஸ்புல்லாக்களுடைய ஆளில்லா விமானத்தை தடுக்க முடியாமல் போய்விட்டது. அவர்கள் இந்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு வந்து தற்போது அதை வெளியிட்டும் இருக்கிறார்கள். எனவே இதுவும் தற்போது இஸ்ரேலுக்குள் ஒரு பயங்கரமான நிலையை தோற்றுவித்திருக்கிறது. டெல் அவிவுக்குள்ள வந்து பிசிக்கல் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க.
தற்போது ஹிஸ்புல்லாக்கள் உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி காரியத்தை பார்த்திருக்கிறாங்க. ஹிஸ்புல்லாக்களாவது ட்ரோன்கள்ல இந்த மாதிரி காரியங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா டெல் அவிவுக்குள்ள இப்படி நுழைந்து அட்டாக் பண்ண எவ்வளவு தூரம் வந்திருக்கணும். காசாவுல இருந்து இப்படியெல்லாம் வருகிறார்கள் என்றால் எப்படி அவர்கள் வருகிறார்கள், மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்கிற கேள்விகளை எல்லாம் தற்போது இஸ்ரேலுடைய பாராளுமன்றமான நெசட்டிலேயே எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் கடுமையான ட்ரோன் தாக்குதல்களை இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் பத்திரிகை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் அப்பர் கலீலி பகுதிகளில் கனரக ட்ரோன் அதே போன்று ராக்கெட் தாக்குதல்கள் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது என்று அவர்களுடைய பத்திரிகைகளை சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் லெபனான்ல இருந்து வந்த பலவிதமான ட்ரோன்களும் அதே நேரத்தில் ராக்கெட்டுகளும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஒரு சிலதை எங்களுடைய அயன் டோம் சிஸ்டம் மூலமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் சில ஏவுகணைகள் யாரா என்கிற பகுதிகளில் விழுந்து வெடித்திருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். இப்படியான நிலையில் தான் இஸ்ரேல் லெபனான் எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பையத் பிளீடா என்கிற ராணுவ தளத்தின் மீது புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மீண்டும் நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்களுடைய குழுவினர். ஹிஸ்புல்லாக்களுடைய இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து அகோரமாகி கொண்டு வருகிறது, கடுமையாக அடி வாங்கி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கக்கூடிய மேலதிக செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஹதாப் ஐதா என்கிற வனப்பகுதியில லெபனானுக்குள் ஊடுருவ முனைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக ஷெல் தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் ராணுவத்தில் பல பேரை கொன்றும் இருக்கிறோம். ராணுவம் காட்டால உள்ள வர நுழைஞ்சாங்க, அடிச்ச அடியில துண்ட காணும் துணிய காணும் ஓடி போயிட்டாங்க என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் லெபனானுடைய நான் மேல சொன்ன அந்த காட்டு பகுதிகளால் உள்ள நுழையிறதுக்கு இஸ்ரேல் ராணுவம் ட்ரை பண்ணாங்க. ஆனா அதுக்கு எதிராக ஹிஸ்புல்லாக்களுடைய தரைப்படை தாக்குதல்களும் ஷெல் தாக்குதல்களும் ஏவுகணை தாக்குதல்களையும் ஈடுகட்ட முடியாமல் அவர்கள் பின்வாங்கி ஓடி இருப்பது மட்டுமல்லாமல் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற அதே நேரம் ஹிஸ்புல்லாக்கள் பைத் ஹிலல்ல இருக்கக்கூடிய ராணுவ முகாம்கள் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே போல ஜது அல் அல்லாம், அதே போன்று அல் மலிகியா, ஜபாதானி, சதுல்லா ஆகிய ராணுவ நிலைகள் மீதும் இன்றைக்கு ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து அவர்கள் மீதான தாக்குதல்களை அவர்கள் ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைய தினமும் பீரங்கி தாக்குதல்களையும் ஜெரீத் தளத்தின் மீது நடத்தி இருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஜெரி தளத்தின் மீது எந்த விதமான தாக்குதலும் நடைபெறவில்லை என்று சொல்லி இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருந்த அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஜெரி தளம் தாக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிறார். இப்படி இன்றைய தினமும் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்களும் வெகுவாக இஸ்ரேல் மீது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலே வெளியாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான தகவல் தான் நெத்தன்யாகுவினுடைய வீடு புகைப்படம் எடுக்கப்பட்டது. இதுதான் அவருடைய மேற்ப பகுதியாக காட்டப்படுகிற புகைப்படம். அவர்கள் ட்ரோன்ல மிக துல்லியமாக இதை எடுத்திருக்கிறார்கள். அவருடைய வீட்டை மிக துல்லியமாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறதுக்காக நெத்தன்யாகுவையும் அவருடைய வீட்டினுடைய காட்சியும் இணைத்து காட்டப்படுகிறது. ஹிஸ்புல்லாக்கள் ரியலாக எடுத்த காட்சி இதுவல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய வீட்டை மொத்தமாக எடுத்து அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நிலை இன்றைக்கு இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கிற அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஒரு துல்லியமான தாக்குதல் வெளியாகி இருக்கிறது. அதையும் பார்த்து விடுவோம். இந்த காட்சிகளை நீங்க பார்க்கலாம். இது நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் நடத்தப்படுகிற தாக்குதல். நெட்சாரிம் காரிடோர்னா ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம், வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய பகுதிகள் இது. அந்த பகுதிகளில் தான் இது நடத்தப்பட்டிருக்கிறது. அது எப்படி என்பதைத்தான் மிக துல்லியமாக இதுல காட்டுறாங்க. காசாவை நீங்க பார்க்கலாம். காசாவினுடைய தற்போதைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. அதிலே நெட்சாரிம் காரிடோர் எங்கே இருக்கிறது என்பதை காட்ட பாருங்க. முழுக்க அழிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து 8ஆம் நம்பர் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோடுக்கு அவங்க காட்டுறாங்க. இதுதான் இந்த 8ஆம் நம்பர் ரோடு. இந்த இடம்தான் மிக முக்கியமான பாதை. இந்த பாதையில அட்டாக் நடந்த இடம் இந்த இடம் தான். அதை தான் அவங்க காட்டுறாங்க. இந்த இடத்துல தான் அட்டாக் நடைபெறுகிறது. அது எப்படி என்பதை காட்டுகிறார்கள். பார்க்கலாம் நீங்க எப்படி அந்த தாக்குதல் அவங்க நடத்துறாங்க என்பதை. அங்க இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் ஓடி போறாங்க, போய் அந்த தாக்குதல் நடத்துறதுக்குரிய பிரிப்பரேஷனை பண்றாங்க. எந்த விதமான பிரிப்பரேஷன் என்கிற காட்சிகள் எல்லாம் இங்கே காட்டப்படுகிறது. அங்க ரெண்டு ரோடுக்கு அடுத்த பக்கம் போக வேண்டி இருக்கிறது. ரோடுக்கு அடுத்த பக்கம் போறாங்க. இதை நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடு எல்லாம் நாசமாக்கி வச்சிருக்கிறாங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இவங்க அந்த அடுத்த பக்கத்துக்கு போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு கஸ்ஸாம் பிரிகேடு என்ன பண்றாங்கன்னு சொல்லுவாங்க, நாங்க இந்த இடத்துல தாக்குதல் நடத்த போகிற அந்த செய்திகளை அவர்கள் இடத்துல சொன்னதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா, நீங்க பார்க்கலாம், உள்ள போய் தாக்குதல் நடத்துவதற்குரிய பிரிப்பரேஷனை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் இங்க நீங்க பார்க்க முடியும், அவர்கள் முழுவதுமாக இந்த பகுதியை கண்காணிக்கிறார்கள். இங்க வந்து கொண்டிருக்கிறது பாருங்க, இஸ்ரேலிய வெஹிக்கிள்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு இடத்துல வச்சு தான் அவங்க அட்டாக் பண்றாங்க. வரக்கூடிய இந்த ரெண்டு வெஹிக்கிள் தான் மெயினாக அட்டாக்குக்கு உள்ளாகிறது. அந்த காட்சியை தான் இதிலே அவர்கள் காட்டுகிறார்கள். அதில் நீங்க பார்க்கலாம், இந்த இடம் மொத்தமாக சிதறக்கூடிய காட்சியை அவர்கள் இங்கே காட்டியிருக்கிறார்கள். அதற்கு அந்த அட்டாக் பண்ற காட்சியை மொத்தமாக நமக்கு காட்ட முடியாது. இந்த காட்சி என்பது மிக முக்கியமான ஒரு பாரதூரமான அட்டாக்காக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட நேற்று இரவுகளே இந்த தாக்குதலை அவர்கள் வெளியிட்டு விட்டார்கள். நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் சென்று அந்த காட்சிகளை பார்க்கவும் முடியும். அதே நேரத்தில் நீங்க இங்க பார்க்கலாம், இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலுடைய ஒரு காட்சியை தான் இதில் காட்டுறாங்க. அதாவது ட்ரோன் அட்டாக் நடத்தப்படுகிறது. இந்த அட்டாக்ல அவர்களுடைய ராணுவத்தினுடைய கண்காணிப்பு தளங்கள் மீதான தாக்குதலை தான் அவங்க நடத்துறாங்க. மற்ற நாடுகள் அவங்க இதுகளை வச்சு தான் கண்காணிப்பாங்க. அதே நேரத்தில் இதை நீங்க பார்க்கலாம், இந்த ட்ரோன்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ட்ரோனை கண்காணிக்கக்கூடிய அமைப்பையே ட்ரோனை வச்சு அட்டாக் பண்ணக்கூடிய காட்சியை தான் அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுடைய காட்சியை துல்லியமாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். ஒருபுறம் அவர்கள் அடுத்தடுத்த தாக்குதல்கள் நடத்துகிறார், அதே நேரம் இஸ்ரேலுடைய இராணுவ பலத்தை குறைக்கும் விதமான தாக்குதல்களையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அதனுடைய காட்சிகளைத்தான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு நடத்திய ஒரு பாரிய தாக்குதலுடைய காட்சியை தான் காட்டுறாங்க. இந்த காட்சி இஸ்ரேல் மீது துல்லியமாக நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய காட்சியை நம்ம இங்க பார்க்க முடியும். எவ்வளவு துல்லியமான தாக்குதலாக அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதை இதிலே வெளியிட்டிருக்கிறார்கள். மிக கடுமையான ஒரு தாக்குதலாக ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் பதிவாகி இருக்கிறது. நிறைய ஏவுகணைகள், குறிப்பாக புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தியதாக சொன்னார்கள். புர்கான் ஏவுகணை என்பது 300 தொடக்கம் 600 கிலோ அளவுக்குண்டான வெடிமருந்துகளை சுமந்து செல்லும் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு அதிகமான வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய அந்த ஏவுகணை தாக்குதலுடைய காட்சிகளை தான் இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். இஸ்ரேலுடைய பல பகுதிகளும் பற்றி எரியக்கூடிய காட்சிகளை காண முடியும். இந்த பகுதியெல்லாம் அவர்களுடைய இராணுவ கேம்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. அதனுடைய பகுதிகள் தான் பற்றி எரிகிற காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்களும் இன்றைக்கும் நடைபெற்றிருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன சுதந்திரம் தான் நம்முடைய அடிப்படையாக இருக்கிறது. பாலஸ்தீன சுதந்திரத்தை நோக்கிய பயணமாகத்தான் அவர்கள் இதனை எல்லாம் செய்து வருகிறார்கள். எனவே பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. அதற்காக வல்ல ரஹ்மானிடத்தில் கையேந்தி பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். எனவே அல்லாஹ்விடத்தில் கையேந்துவோமாக. பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அமைதியான உலகாக இந்த உலகு பரிணமிக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய ஆசை, அவா பிரார்த்தனையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருடைய பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.